ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Karthikha channel. இன்னைக்கு நம்ம சேனலில் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஏப்ரல் மாதத்தில் யார் யாரெல்லாம் நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க பிறந்த நாள் கொண்டாடுறாங்க, திருமண நாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்கிற வீடியோ தான். வாங்க, யார் யாரெல்லாம் கொண்டாடுறாங்கன்னு பார்த்து அவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். மாதம் மாதம் இந்த வாழ்த்துக்கள் பகுதி வந்து பார்த்திங்கன்னா மாதத்துடைய மூன்று நாட்களுக்குள்ளே நம்ம வந்து அப்லோட் பண்ணிவிடுவோம், ரிலீஸ் பண்ணிவிடுவோம். பட் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் வரைக்கும் எனக்கு வந்து ஏப்ரல் மாதத்துடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுறவங்க எனக்கு மெயில் அனுப்பிக்கிட்டே இருந்தீங்க. ஸோ இந்த மாதிரி டிலே பண்ணாமல் கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா எனக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும் சீக்கிரமாக வீடியோ போடுறதுக்கு. அந்தந்த மாதத்தில் கரெக்டாக வீடியோ போட்டாக்கா அதை பார்க்குற எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்றதுனால உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். மே மாதம் யார் யாரெல்லாம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் கொண்டாடுறீங்களோ அவங்களுடைய டீட்டெயில்ஸ், அதாவது யார் செலிப்ரேட் பண்ணுறாங்க, அவங்களுடைய பெயர், என்னைக்கு செலிப்ரேட் பண்ணுறாங்க, அந்த டேட், அதுக்கப்புறம் என்ன செலிப்ரேட் பண்ணுறாங்க, திருமண நாளா இல்லைனா பிறந்த நாளா அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணி Karthika channel at Gmail dot காமுக்கு mail அனுப்புங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ ஏப்ரல் கடைசிக்குள்ளார மே மாதம் பிறந்த நாள் திருமண நாள் செலிப்ரேட் பண்ணுறவங்க சீக்கிரமாக எனக்கு மெயில் அனுப்புங்க. இந்த மாதம் யார் யாரெல்லாம் செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம் வாங்க. கடந்த மூன்று மாதங்களாக நம்மளுடைய சேனலில் வாழ்த்துக்கள் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வாய்ஸ் ஓவர் மட்டும்தான் வரும், மீதி எல்லாமே இமேஜாக தான் வந்துகிட்டு இருக்கும் பேக்ரவுண்ட் மியூசிக்கோட. இந்த வாட்டி நிறைய பேர் வந்து மெயிலில் கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்கள் வந்து வீடியோவில் அப்பியர் ஆகி எங்களுக்குலாம் விஷ் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ஒரு கிஃப்டாக இருக்கும்னு கேட்ட அந்த நல்ல உள்ளங்களுக்காக நான் இன்னைக்கு வீடியோவில் அப்பியர் ஆகிருக்கேன். ஸோ நேரடியாக விஷ் பண்ணலாம் அப்படின்னு வந்திருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே இது பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அண்ட் நீங்கள் வந்து இதை என்கரேஜ் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏப்ரல் ஒன்றாம் தேதி அன்னைக்கு பிறந்தநாள் செலிப்ரேட் பண்ணுறவங்க கே பிரவீன்குமார், சித்ரா பி ஆகியோருக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஏப்ரல் ஒன்றாம் தேதி அன்னைக்கு திருமண நாள் கொண்டாடுறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்லப்பாண்டி மற்றும் சண்முக பிரியா தம்பதியினருக்கு கார்த்திகா சேனல் சார்பில் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். ஏப்ரல் இரண்டாம் தேதி அன்னைக்கு சோபனாவுடைய குட்டி பாப்பா ஃபர்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. அந்த பாப்பாவோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித். ரோஹித் கண்ணாக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். எங்க எல்லாருடைய சார்பில் உங்களுக்கு ஹார்ட்டி பிளெஸிங்ஸும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஏப்ரல் தேர்ட் அன்னைக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்றவங்க நவீன்குமார், தனுஷா ஹர்ஷினி, ஹெப்சிபா, தியா, காந்திமதி ஆகியோருக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஏப்ரல் நான்காம் தேதி அன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுற ரித்தீஷுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். மற்றும் ஏப்ரல் நான்காம் தேதி அன்னைக்கு சுஜிதா மற்றும் பாலாஜி தம்பதியினருடைய குழந்தையான தனுஸ்ரீ பாப்பாக்கு first birthday special birthday wishes. April ஐந்தாம் தேதி பிறந்தநாள் கொண்டாடுற ரிஷான் அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஏப்ரல் ஆறாம் தேதி அன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுற கணேஷ் அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஏப்ரல் ஏழாம் தேதி அன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுற முத்துமாரி அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஏப்ரல் எட்டாம் தேதி அன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுறவங்க தனம், ஷைனி, லியானா ஆகியோருக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுற குணசேகரன் அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு திருமண நாள் கொண்டாடுறவங்க நர்மதா அண்ட் பாலச்சந்திரன், மணி மற்றும் ஷீபா ஆகியோருக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். ஏப்ரல் பத்து அன்று பிறந்தநாள் கொண்டாடுற அசோக் குமார் மற்றும் சபரீஷ் ஆகியோருக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஏப்ரல் பத்து அன்று திருமண நாள் கொண்டாடுற ஐயப்பன் மற்றும் சுந்தரி பிரியா ஆகியோருக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி பிறந்தநாள் செலிப்ரேட் பண்றவங்க ஷாஷா மற்றும் லக்ஷயா ஸ்ரீ அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஏப்ரல் பதிமூணாம் தேதி அன்னைக்கு பிறந்தநாள் செலிப்ரேட் பண்றவங்க குணா அவங்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு பிறந்தநாள் செலிப்ரேட் பண்ற அஃபானாக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஏப்ரல் பதினைந்தாம் தேதி பிறந்தநாள் செலிப்ரேட் பண்ற மாடசுவாமி அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஏப்ரல் பதினாறாம் தேதி பிறந்தநாள் செலிப்ரேட் பண்றவங்க ரமேஷ், இந்துமதி, எம் டி நாகநந்தன் பிரம்மபுத்திரன் ஆகியோருக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஏப்ரல் பதினேழாம் தேதி பிறந்தநாள் செலிப்ரேட் பண்றவங்க பெஸ்டி சரவணராஜ் அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஏப்ரல் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு பிறந்தநாள் செலிப்ரேட் பண்ற அமுதா சுந்தரம் அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு பிறந்தநாள் செலிப்ரேட் பண்ற ஷாஹீன் அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஏப்ரல் இருபதாம் தேதி அன்னைக்கு வெட்டிங் டே செலிப்ரேட் பண்றவங்க பழனி மற்றும் தேவி தம்பதியினருக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். ஏப்ரல் இருபதாம் தேதி அன்னைக்கு செகண்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ற கிஷாந்த் குழந்தைக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் மற்றும் பிளெஸிங்ஸையும் தெரிவிச்சுக்கலாம். ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு பிறந்தநாள் செலிப்ரேட் பண்றவங்க ஹரி வர்ஷினி மற்றும் சுஜி அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு திருமண நாள் கொண்டாடுற இந்திராணி குணசேகரன் அவர்களுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி அன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுறவங்க சதீஷ்குமார், ஹரிபிரியா, ஹரிஹரன் ஆகியோருக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு பிறந்தநாள் செலிப்ரேட் பண்றவங்க ஷர்மி மற்றும் சாரா பீவி அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு திருமண நாள் கொண்டாடுற ஷேக் மற்றும் ஷர்மிலிக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இருபத்தி ஏழாம் தேதி பிறந்தநாள் கொண்டாடுற அகிலனுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு திருமண நாள் கொண்டாடுற முத்துராஜா மற்றும் விஜயலட்சுமி அவர்களுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுற வர்ஷிகாக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஏப்ரல் முப்பதாம் தேதி அன்னைக்கு பிறந்தநாள் செலிப்ரேட் பண்ற கலை செல்வியுடைய சன்னுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஏப்ரல் முப்பதாம் தேதி அன்னைக்கு பிறந்தநாள் செலிப்ரேட் பண்ற அஜய் அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஏப்ரல் மாசத்துல யார் யாரெல்லாம் எனக்கு வந்து மெயில் அனுப்பிச்சிருந்தீங்களோ அவங்க எல்லாருக்குமே நம்ம வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டோம்.
தெரியாமல் மெயில் அனுப்பாமல் மிஸ் பண்ணவங்க, இல்லை மெயில் அனுப்ப தெரியாமல் மிஸ் பண்ணவங்க, இல்லை மெயில் எனக்கு மெயில் ஐடி இல்லை, நான் வந்து கமெண்ட்ஸில் கொடுத்தேன், மெசேஜஸில் அனுப்பிச்சேன், நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா ப்ளீஸ் மெயிலில் அனுப்புகிற இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டுமே இன்க்ளூட் பண்ணப்படும் வீடியோஸில். ஸோ மறக்காமல் Karthika channel at Gmail dot com. கார்த்திகாவோட spelling mail ஐடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேஏஆர் டிஹெச்ஐ கேஹெச்ஏன்னு முடியும். ஸோ அதை கரெக்டாக நோட் பண்ணி அனுப்புனீங்கன்னா உங்களுடைய எல்லா மெயில்களும் எனக்கு வரும். அந்த ஸ்பெல்லிங்கில் கொஞ்சம் நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னாக்கா மெயிலெலாம் எனக்கு மிஸ் ஆகிடும். வந்த மெயில் எல்லாருக்குமே நான் வந்து விஷ் பண்ணிட்டேன். சப்போஸ் யாருக்காவது மெயில் அனுப்புகிற விஷயமோ இல்லை புதுசாக நம்ம குடும்பத்தில் சேர்ந்த உறுப்பினர்களுக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருந்திருந்திருக்கலாம். அவங்கெல்லாம் இந்த ஏப்ரல் மாதத்தில் வெட்டிங் டேவோ இல்லைனா பிறந்தநாள் கொண்டாடுறீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்கும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனல் உறுப்பினர்கள் எல்லார் சார்பிலையும் நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம மறக்காம ஒரு பெரிய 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 லைக் கொடுங்க. அண்ட் மறக்காம இவங்க எல்லாருக்கும் நம்ம குடும்ப சார்பில் நீங்கள் விஷஸ் தெரிவிச்சுக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களையும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய கண்டென்ட்ஸ் பிடிச்சிருக்கு, புது புது வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் மறக்காமல் கீழே தெரியுது பாருங்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன், அதை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் ஒரு ஒரு வாட்டி நியூ வீடியோஸ்லாம் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். எந்த நியூ வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. Thank you so much friends, take care. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். டாடா, பாய்.